எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம எப்பயுமே நம்மளுடைய ஆடியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு ஒரு லைவ் டிஸ்கஷன் ப்ரொமோ என்ன நடக்க போகுது, ப்ரொமோ 1ல் விஜய் சேதுபதி அவர்கள் என்னெல்லாம் வந்து பேசுவார் அப்படின்றத நம்ம கவர் பண்ணுவோம். ஸோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பண்ணுங்கள், அதை பண்ணாமல் இருக்கீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் முக்கியம், சரியா பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் விஜய் சேதுபதி அவர்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதுல எனக்கு நேற்று நிறைய கமெண்ட்டே போட்டீங்க. அட பாவிகளா, நீங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறீங்க, அவர் எதுவும் பண்ண மாட்டாரே, நீங்கள் எதுக்கு இது மாதிரி உசுரை கொடுத்து பேசிட்டு இருக்கீங்கன்றீங்க. இது வந்து ஒரு கேமுங்க. அந்த கேம் என்னுடைய நாலேஜ் படி என்னென்னலாம் இருக்கும், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது அனலைசிங் தான் இது, சரிங்களா? அதுபடி அது நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏதாவது நடந்துச்சுன்னா இப்போ நீங்களும் வந்து அதுக்கு கீழே கருத்து சொல்லலாம், என்ன நடக்குது, உங்களுடைய கணிப்பு என்ன அப்படிங்கிறது சொல்லலாம். அது நமக்கு வந்து மேட்ச் ஆச்சுன்னா நமக்கு சந்தோஷம் தானே, நம்ம கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறோம், ஓரளவுக்கு வந்து நம்ம கரெக்டாக கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீபக் அவர்களுடைய கேப்டன்ஷிப் அதை கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணப்படும். ஸோ தீபக் கேப்டன்சியில் தீபக் அவர்களுடைய 2 ஃப்ளவர் போச்சு, அதுக்கு என்ன ரீசன், மஞ்சரிக்கு என்ன இஷ்யூ ஃபேஸ் பண்ணாங்க, அவங்க எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் டார்கெட் பண்ணாங்க, அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி ஒரே அடியாக வச்சு செஞ்சாங்க. அது வந்து டிஸ்கஸ் பண்ணப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படும். அப்புறம் தீபக் அவர்களுடைய ஆட்டிடியூட், ஸோ ரொம்ப ரூடாக அவருடைய ஒரு பேச்சு வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் சமீப காலமாக. ஸோ அவருடைய அந்த தாட் ப்ராசஸில் ஒரு அடி அடிக்கணும். ஸோ விஜய் சேதுபதி அதை கண்டிப்பாக நினைக்கிறேன். அப்படி அடித்தா கூட சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது நம்ம தீபக். ஸோ அவர் அந்த மூடில் தான் இருக்கார் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் தட்டுவாரா, ஏன்னா இனிமேல் கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக அப்படியே விடுவாரா அப்படிங்கிறது தெரில. ஆனால் தட்டனும் கொஞ்சம் ஓவர் ரூடாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து மஞ்சரியோடைய பொய், சில விஷயங்கள் வந்து பட்டர் கேட்டேன், அதுக்கு முன்னாடி இது பண்ணேன்ற மாதிரி சின்ன சின்ன பொய்கள் இருக்குது. ப்ளஸ் அவங்களுக்கு பேச தெரில அப்படின்ற அந்த விஷயம், அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? அடுத்து இந்த டால் டாஸ்க். ஸோ டால் டாஸ்கில் கேட்க முடியாது, நீ யார் டாலாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், உனக்கு எந்த டால் உனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்க முடியாது. பட் அதில் நடந்த அக்ரஷன் பற்றி கேட்கலாம். ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா மொத்த அதில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுடைய பொம்மை எடுத்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒரு ஒருத்தவங்க பொம்மையாக வந்து வெளியேறிச்சு, சரியா? அதில் ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு சண்டை அப்படின்னு சொல்லி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷாலுக்கும் ஜாக்லின் பொம்மையும், அப்புறம் ஜாக்லினும் அன்ஷிதாவுக்கும் பாராட்டுக்கள். ஏன்னா அவங்க வந்து இந்த டாஸ்கில் வந்து கடைசி வரைக்கும் உட்காந்தாங்கல்ல, அந்த இதுக்கு ஒரு பொம்மைக்காக நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்றதுக்கு ஒரு பாராட்டு. அடுத்து மெயினாக அந்த இஷ்யூ பண்ணுறது இந்த விஷால் ஜாக்லின் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத, அதில் இருக்க குரூப்பிசம், எத்தனை டீம் இருந்தாங்க, கோவா கேங்கு, மாவா கேங்கு, அந்த கேங்கு, அதை பற்றி ஒரு அட்ரஸ். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டால் டாஸ்க் நடந்த பெரிய சண்டை. அதாவது ராணவ் போய் பிசிக்கல் வைலன்ஸ் பண்ணது, அந்த பிசிக்கல் வைலன்ஸ் ராணாவுக்கு என்ன ஸ்டாண்டு, ரயானுக்கு என்ன ஸ்டாண்ட் வந்து விஜய் சேதுபதி வந்து வைக்க போகிறாரு, அதில் ஏதாவது கார்ட்ஸ் வந்து இருக்கா, எல்லோ கார்ட்ஸ் ராணாவுக்கு, அதாவது ராயனுக்கு எல்லோ கார்டு, இந்த மாதிரி ஏதாவது வந்து இருக்கா அப்படிங்கிறது டிஸ்கஷன். ஸோ கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப எல்லை மீறி ரயான் வந்து போயிட்டு இருக்கான் அப்படின்றனால ரயானுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெட் வேண்டாம், ரெட்டு தான் வெளியே போயிடணும், எல்லோ மட்டும்தான் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, அது அந்த டிஸ்கஷன்ஸ் கண்டிப்பாக போகணும். ராணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த மாதிரி ஏன் வந்து ஜெஃப்ரியை பிடிச்சிங்க, ஜெஃப்ரி எல்போ அட்டாக் பண்ணதுக்கும் வந்து இந்த விளையாட்டை எப்படி விளையாட வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத விவரிப்பார் அப்படின்றத நான் நம்புகிறேன். சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அருண் அண்ட் அந்த கிச்சன் டீமுக்குள்ளே ஒரு இஷ்யூ நடந்துச்சு. ஸோ அதில் என்னென்ன கிராசரிஸ்லாம் கரெக்டாக இருக்கா, என்ன பிரச்சனை அப்படின்ற அந்த ஒரு ஹேண்ட்லிங்கும் கண்டிப்பாக இருக்கணும். அதற்காக அவங்க என்னென்ன பண்ணாங்க, திருட்டு பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரில. அடுத்து சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா காஃபிக்கு ஜாக்லினுக்கு அந்த கிராசரி டாஸ்கில் ஒரு விஷயம் நடந்துச்சுல்ல, சின்ன பிரச்சனை, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சேதுபதி அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணார். ஏன்னா பொண்ணு இன்வால்வ் ஆனது இல்லை, அதே மாதிரி பொண்ணு ஒரு பூவை கட் பண்ணுச்சுல்ல, அப்போ அதுக்கு ஒரு பாராட்டுக்கள். தனியாக சும்மா இருக்காமல் நீங்கள் கேமில் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஸ்பைஸ் அப் பண்ணுறதுக்கு சாச்சனா ஏதாவது ஒன்று பண்ணுறா, ஸோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் சாச்சனாவுக்கு. சரியா? அப்புறம் யாரை சேவ் பண்ணுறதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அவர் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரில. இவ்வளோ டீட்டெயிலான நான் வந்து சொல்கிறது வந்து கொஞ்சம் நிறையா சொல்லலை. அதே மாதிரி தீபக்கு பாராட்ட வேண்டியது, கேப்டன்சி பெஸ்ட்டாக வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பாராட்டு கண்டிப்பாக இருக்கும்ன்றதை நான் நம்புகிறேன். ஸோ என்னென்ன பண்ணுறான் பண்ண மாட்டார் அப்படிங்கிறத நாம் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.